ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாத்துக்கும் ஈத் வந்து எப்படி போணுச்சுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்ப சூப்பராகவே போணுச்சு. ஈத்னால வந்து சரியாக ப்ராப்பராக வீடியோஸு அந்த ஷார்ட்ஸ் எதுவுமே வந்து போட முடியல. ஜஸ்ட்டு வாய்ஸ்லாம் கொடுக்காம மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். நம்ம ஈத்க்காக ஆஃபர் கொடுத்துருந்தோம்ல, அதில் சரியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் யூடியூப், இது எல்லாமே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. கண்டினியூவாக ஆர்டர் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒன் ப்ரிப்பேர் பண்ணுவேன், மறுபடியும் ஒரு ஆர்டர் வரும். இதே மாதிரி ரொம்ப வந்து டைட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு ஒரு ஒரு டேயும். ஸோ அதான் கண்டினியூவாக வீடியோஸ் போட முடியல. இனிமேல் இன்ஷால்லா தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. லாஸ்ட்டாக வந்து ப்ரீவியஸில் போட்டிருந்த பிளாண்டி வீடியோ ஆகட்டும், ப்ரௌனி வீடியோஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே நான் ஒன் பை ஒன் கிளியர் பண்ணுறேன் அப்கமிங் வீடியோஸில். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் சாக்லேட்டில் வந்து கால் கேஜி வந்து ஸ்லாப் கேட்டிருந்தாங்க. பர்த்டேக்காக தான் வந்து கேட்டிருந்தாங்க. அது சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சேம் கஸ்டமர் தான் பிளாண்டியில் வந்து கால் கேஜி ஸ்லாப் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து பர்த்டேயா, ஸோ வந்து ரெண்டு விதமாக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதில் ஒயிட் சாக்லேட் கனாஸ் மட்டும் கொஞ்சம் நான் செட் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிட்டேன். அதை அப்ளை பண்ணதுனால கொஞ்சம் அந்த அலைன்மெண்ட் ஒன்றும் கொஞ்சம் சரியாக வந்த மாதிரி எனக்கு இல்லை. ஸோ கஸ்டமருக்கும் சொல்லிட்டு அவங்களுமே வந்து நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. தென் அதுக்கப்புறம் டபுள் சாக்லேட், அப்புறம் பிளாண்டியில் வந்து சாக்கோ சங்க்ஸ் மட்டும் நிறைய போட்டு கேட்டிருந்தாங்க ஹாஃப் கேஜிக்கு. தென் கிளாசிக் பிளாண்டி, கிளாசிக் பிளாண்டிலையும் பீசஸும் கேட்டிருந்தாங்க. ஸோ சூப்பராக வந்து எல்லாமே வந்து ஆர்டர்ஸும் முடிச்சிட்டோம். தென் கொரியர் அனுப்ப வேண்டிய ஆர்டர்ஸும் இருந்துச்சு. அது எல்லாமே பேக் பண்ணி கரெக்டாக டைமுக்கும் டெலிவரியும் பண்ணிட்டோம். உங்களுக்கு இது போல் ப்ரௌனி ப்ரௌனிஸ்லாம் வேணும் அப்படின்னா மேலே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தென் டுமாரோ லாங் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.